Buds to
Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிறது சுகப்பிரசவத்தை பற்றின ஒரு சின்ன குறிப்பு தான். அதாவது நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பத்து பேர் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ரெண்டு பேருக்கு தான் சுகப்பிரசவம் இருக்குது. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே சுகப்பிரசவம் தான். ஸோ வந்து நம்ம அதுக்கான சின்ன சின்ன வழிமுறைகளை இந்த வீடியோவில் பார்ப்போம். குறிப்பாக நீங்கள் வந்து அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் நல்லா வேலை செய்யணும், குனிஞ்சு நிமிர்ந்து நல்லா வேலை செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி, பழங்கள் அந்த மாதிரி உள்ள இயற்கையான ஐட்டமாக சாப்பிடணும். கொஞ்சம் காரம் ஓரளவுக்கு உள்ள உணவை சாப்பிட்லாம். ரொம்ப உங்களுக்கு நெஞ்சு எரியுதுன்னு சொன்னீங்கன்னா அந்த காரம் உள்ள உணவை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஏழு மாதத்துக்கு அப்புறம் நம்மளோட அடி வயிறில் வந்து நல்லெண்ணெய் தடவிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு normal delivary ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வெண்ணெய் வெண்ணெய் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம அரிசி போட்டு கொதிக்க வைக்கிறோம் இல்லையா, உல தண்ணி, அந்த தண்ணியில் ஒரு டம்ளர் எடுத்து அதில் வந்து வெண்ணெய் போட்டு டெய்லியும் ஒரு பதினோரு மணி காலைல பதினோரு மணிக்கு சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் மாடிப்படி ஏறி இறங்க, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மாடிப்படி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சின்னதாக விளக்கமாறு, சீவல் விளக்கமாறு செஞ்சு வச்சுட்டு அதில் நல்லா கூட்டி, அதாவது செவன் மந்த்ஸ்க்கு அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு normal delivary ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. மெயினாக வந்து வெயில் டைமாக இருந்தால் தண்ணி நிறைய தண்ணி குடிங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக normal delivary ஆயிரும். இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய நிறைய டிப்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வேணால் நீங்கள் செய்ய வேண்டியது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.